என்னை அற்ப நேரமும் மறக்கிலாத நாதனே, ஏகனே இறைவனே, ராசராசராசனே, உன்னை அற்ப நேரமும் ஒளிந்திருக்கலாகுமோ? உனது நாட்டம் எனது நாவில் உதவி செய்வீரீசனே. எல்லையற்று நின்ற ஜோதி ஏகமாய் எரிக்கவே வல்ல பூரண பிரகாசர் ஏக போகமாகியே நல்ல இன்பமோன சாகரத்திலே அழுத்தியே நாடொணாத அமிர்தமுண்டு நான் அழிந்த நின்ற நாள். ஆனவார தாயிடும் மகண்டமான ஜோதியை ஊனை காட்டி உம்முளே உகந்து காண வல்லிரே. ஊன காயமாளலாம் உலக பாரமாளலாம் வான நாடும் ஆளலாம் வண்ண நாடராணையே. நித்தமும் மணி துலக்கி நீடு மூளை புக்கிருந்த கத்தியே கதறியே கண்கள் மூடி என் பயன் எத்தனை பேர் எண்ணினும் எட்டிரண்டும் பத்தலோ பக்தனுக்கு இதேற்குமோ அறிவிலாத மாந்தரே. எட்டிரண்டும் கூடியே இலிங்கமான தேவனே மட்டதாக உம்முளே மதித்து நோக்க வல்லிரேல். கட்டமான பிறவியின் கருங்கடல் கடக்கலாம் இட்டமான வெளியினோடு இசைந்திருப்பீர் காண்மினே. உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்து ரூபமாகிய வெண்மையான மந்திரம் விளைந்த நீரதானதே. உண்மையான மந்திரம் அதொன்றுமே சிவாயமே. பன்னிரண்டு நாளிருத்தி பஞ்சவண்ணம் ஒத்திட மின்னிய வெளிக்குள் நின்று வேறெடுத்தமர்ந்தது. சென்னியான தலத்திலே சீவன் நின்று எங்கிடும் பன்னியுன்னி ஆய்ந்தவர் பரபிரம்மமாவரே. தச்சு வாயில் உச்சி மேல் ஆயிரம் தலங்களாய் முச்சுடரும் மூவிரண்டு மூன்றெழுந்த தீச்சுடர் வச்சிரம் அதாகியே வளர்ந்து நின்றது எவ்விடம் இச்சுடரும் இந்திரியமும் மேகமானது எங்கனே. முத்தி சித்தி தொந்தமாய் முயங்குகின்ற மூர்த்தியை மற்றொதித்த ஐம்புலன்கள் ஆகும் மத்திய புலன் அத்தனித்த கால கண்டர் அன்பினால் அனுதினம் உச்சரித்துளத்திலே அறிந்துணர்ந்து கொள்மினே. அண்ணலாரநாதியாய் அநாதி முன்ன அநாதியாய் பெண்ணும் ஆணும் ஒன்றலோ பிறப்பதாகும் முன்னலோ. கண்ணில் ஆணின் சுக்கிலம் கருத்தொடுங்கி நின்ற பின் மண்ணுளோரும் விண்ணுளோரும் வந்தவாறதெங்கனே.